Hi friends, welcome to Prem's World. நீங்கள் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு பின்னாடி வாழை மரம், கொய்யா மரம், இந்த மரங்கள்லாம் இருக்குது. எப்போவுமே அந்த மரத்தில் உள்ள பழங்களை கிளி கொத்தி சாப்பிட்றத பார்த்துருக்குறேன். இன்றைக்கி அதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து பதிவிடலான்னு தோணுச்சு. அதனால் வீடியோ எடுத்திருக்கிறேன். வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பேக்ரவுண்டில் ஏன் அந்த பூனைக்குருவி சவுண்டு அதிகமாக கேட்குதுன்னா, வீட்டுக்கு அந்த பக்கம் நிறைய பூனைக்குருவிங்கெல்லாம் மொத்தமாக நின்று தண்ணியில் குளிச்சிட்ருக்குதுங்க. அதனால் அந்த சவுண்டு அதிகமாக கேட்குது.
நீங்கள் இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.